ஆக்டர் Dhanush உம் ஐஸ்வர்யாவும் பிரியறதுக்கு இதுதான் காரணம். அது மட்டும் இல்லாமல் Dhanush அவர்களுக்கு இரண்டாவது திருமணம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு பிரபல ஜேர்னலிஸ்டான சந்தோஷ் ஜோசப் அவர்கள் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் ஷேர் பண்ணியிருந்தாரு. அது மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியாக இப்போ போய்கிட்டு இருக்கு. அப்படி அவர் என்ன ஷேர் பண்ணாரு அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் ஆக்டர் Dhanush மற்றும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இவங்க இரண்டு பேருமே நாங்கள் ரெண்டு பேரும் பிரிய போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு நியூஸ் அப்போவே மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியாக வெளியாகி இருந்துச்சு. எல்லோருமே ஏகப்பட்ட விஷயங்கள் இவங்களோட பிரிவுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க அப்படின்னு எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி ஆக்டர் Dhanush மற்றும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இவங்க இரண்டு பேருமே சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் விவாகரத்து கேட்டு மியூச்சுவலாக அப்ளை பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு நியூஸ் வெளியானதுக்கு அப்புறம் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. ஏன்னா கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேத்துக்கும் இன்னொரு ஆறு மாசத்துல டிவோர்ஸ் கிடைச்சிரும், இவங்களோட பிரிவுக்கு என்னதான் காரணமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இப்போ சோசியல் மீடியா ஃபுல்லாகவே பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. அந்த வகையில் இவங்களோட பிரிவுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு பிரபல ஜேர்னலிஸ்டான சந்தோஷ் ஜோசப் அவர்கள் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தாரு. அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, Dhanush மற்றும் ஐஸ்வர்யா இவங்க ரெண்டு பேர்த்தோட பிரிவுக்கு அவங்க ரெண்டு பேருமே இல்லீகல் அஃபேர் வச்சிருந்தே தான் காரணம், ஏகப்பட்ட ரிலேஷன்ஷிப்ல இருந்தே தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருந்த விஷயம் பயங்கர வைரலா போய்கிட்டு இருக்கு. மேலும் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி Dhanush உம் சரி ஐஸ்வர்யாவும் சரி ஏகப்பட்ட ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்க, அதெல்லாம் ஓகே, கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க கரெக்டா இருந்திருக்கணும். ஆனா அவங்க ரெண்டு பேருமே அப்படி இல்லாததுதான் மிகப்பெரிய பிரச்சனையா மாறிடுச்சு. Dhanush அவர்கள் தரப்புல இந்த டிவோர்ஸை பத்தி கேட்கும் போது ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் அவங்க கூட அசிஸ்டண்டா இருக்கக்கூடிய ஒருத்தர் கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்க. அந்த ஒரு விஷயம் தெரிய வரவே Dhanush அவர்களுக்கும் அவங்களுக்கும் சண்டை வந்துருச்சு, அதனால தான் அவங்க டிவோர்ஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி Dhanush தரப்புல சொல்லியிருக்காங்க. இதே போல ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் தரப்புல கேட்கும் போது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, Dhanush மட்டும் என்ன ஒழுங்கா, ஏகப்பட்ட ஹீரோயின்ஸ் கூட அவர் ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காரு, அவர் கூட கமிட் ஆகிற பாதி ஹீரோயின்ஸ் கூட அவர் ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காரு, இதெல்லாம் தாண்டி tamil இண்டஸ்ட்ரியில மிகப்பெரிய ஒரு நடிகரோட பொண்ணு கூட அவர் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாரு, அவர் மட்டும் என்ன கரெக்டா அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் தரப்புல Dhanush தரப்பின் மீது குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. இப்படி இவங்க இரண்டு பேருமே கல்யாணத்துக்கு அப்புறம் வேறொரு ரிலேஷன்ஷிப்ல இருந்ததுனால தான் இப்போ டிவோர்ஸ் வாங்க போறாங்க, இதுதான் இவங்களோட பிரிவுக்கு காரணம் அப்படின்னு சந்தோஷ் ஜோசப் அவர்கள் ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல ஷேர் பண்ணியிருந்தாரு. மேலும் கூடிய சீக்கிரமே Dhanush அவர்களுக்கு இன்னொரு கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. ஆனா அந்த பொண்ணு யாரு அப்படிங்கிறத ரிவீல் பண்ணல. இந்த ஒரு விஷயம் இப்ப பயங்கர வைரலா போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்ததுக்கு அப்புறம் Dhanush ரசிகர்களும் சரி ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் விரும்பிகளும் சரி என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்க வாய்க்கு வந்தபடி பேசாதீங்க, அது அவங்களோட பர்சனல் விஷயம், எதுக்காக பிரிறாங்க அப்படின்னு அவங்களுக்கு தான் தெரியும், நீங்க கல்லா கட்டணும் அப்படிங்கிறதுக்காக, நீங்க சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக செலிபிரிட்டிஸ் பேரை யூஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே பயில்வான் ரங்கநாதன் மாதிரியான ஆட்கள் இதே மாதிரியான வேலையை தான் செய்கிறாங்க. ஸோ இவரும் அதற்காக தான் பண்ணியிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த ஒரு விஷயத்தை பத்தி? உங்களோட தாட் என்ன? கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.